ஒரு பெரங்காடி வாசலில் ஒரு இளம் தம்பதிக்குள் சின்ன வாக்குவாதம். மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலில் அமர்ந்த கணவனை கவனித்த அறுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் இவ்விளைஞனை அணுகி, தம்பி, நான் கேட்பதை தவறாக எண்ணிக்கொள்ளாதீர். ஏன் மனைவியை கண்டித்துக் கொண்டீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். ஒண்ணுமில்ல அங்கிள், சும்மாதான். நானும் கூட வந்து ஜாமான் வாங்கணுமா, எனக்கே அசதியா இருக்கு. இந்த லேடிஸை இப்படிதான் அங்கிள், சும்மா கடுப்பேத்திக்கிட்டு. முதியவர் சிறு புன்னகையோடு, தம்பி, முன்பெல்லாம் நான் எங்கே போனாலும் என் மனைவியோட தான் போவேன். ஆனா இப்போ அவங்க இறந்து அஞ்சு மாசமாச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசுதான். ரெண்டு பேருமே ஆசிரியர்கள். பணி ஓய்வுக்கு பிறகு ஒன்னாவே ஊர்ல எல்லா புண்ணிய ஸ்தலத்துக்கும் போனோம். எங்களுடைய மூணு பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி தனித்தனியா இருக்கிறதுனால நாங்க தனியா எங்க வீட்லயே இருந்தோம். என் மனைவிக்கு துரதிருஷ்டவசமா இனிப்பு நீர், ரத்த கொதிப்புன்னு நோய்கள் இருந்துச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளோ திடகாத்திரமா இல்லாததுனாலதான் நான் தான் அவங்கள முழுமையா கவனிச்சுட்டேன். இப்போ அவங்க இல்லை. நான் ரொம்ப தனிமையா உணர்கிறேன். என் பகல்கள் ரொம்ப நீளமாயிடுச்சு, இரவுகள் ரொம்பவும் வெறுமையாயிடுச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்கள எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கு. அவங்க சாப்பிட்டு முடிக்காத அந்த மருந்துகளை கூட என்னை கவலைப்படுத்துது. அவங்க ஹேண்ட் போன் நம்பர் இருக்கு, ஆனா நான் அழைச்சா இனி அவங்க பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணா படிக்க மாட்டாங்க. முன்ன என் படுக்கையில ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்ப நான் அதே படுக்கையில நடுவுல தனியா படுத்திருக்கேன். சமையல் அறைக்கு தனியா போறேன். சமையல்ன்ற பேர்ல எதையோ பண்றேன். வாய்க்கு ருசியா சமைச்சு தர அவங்க இல்ல. கோயிலுக்கு இப்ப ஒன்னா போக அவங்க இல்ல. விழியோரம் நீர் தேங்க. அதான் தம்பி, அவங்க இருக்கும் போதே அவங்கள அதிகமா நேசிக்கணும், அதிகமா போற்றணும். இன்னைக்கு தினமும் என் மனைவியோட கல்லறைக்கு போறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் பண்ண நீ இப்ப முன்னுக்கே போயிட்டியம்மா, இதோ நான் பின்னாலேயே வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லுவேன். சரி தம்பி, நான் வரேன் என்று புறப்பட்ட பெரியவரை வைத்த கண் வாங்காமல் பார்த்திருந்தான் அந்த இளம் கணவன். பேரங்காடிக்கு உள் சென்று மனைவியை தேட ஆரம்பித்தான். ஆம், நம் மனைவிதானே எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என்று கணவனும், நம் கணவன்தானே எப்படி பேசினாலும் பரவாயில்லை என்று மனைவியும் எண்ணக்கூடாது. புதியதாக அறிமுகமாகும் ஒருவரிடமோ hi sir, how are you, nice to meet you என்கின்றோம். இடையில் இரும்புகின்றோம், தும்புகின்றோம், I am sorry sir என்கின்றோம். பேச்சுக்கிடையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உடனே எஸ்கியூஸ் மீ சார் சொல்றோம். அந்த நபரை சந்தித்தே பத்து இருபது நிமிடங்கள் தான் இருக்கும். அதன் பின் அவரை சந்திப்போமா என்றே தெரியாது. ஆனாலும் எவ்வளவு மரியாதை தருகிறோம். வாழ்நாள் முழுவதும் நம்மோடு வாழ்கின்ற மனைவியை கணவன் மதிக்கிறானா, இல்லை மனைவிதான் கணவனை மதிக்கிறாளா? இதற்கு பதில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இல்லைதான். பொண்டாட்டி சமைத்து போடுறத கணவன் பிரமாதம்னு பாராட்டுறது இல்ல.
அசதியாக வேலை முடிந்து வீடு திரும்பும் கணவன் கிட்ட, ஏங்க ரொம்ப வேலையா, காலையிலிருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணங்கன்னு மனைவியும் சொல்றதில்ல. இதெல்லாம் சொல்லணும். அப்படி ஒருத்தர் உணர்வை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டா வாழ ஆரம்பிச்சா வாழ்க்கை இனிக்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.